பொங்கலூர் மணிகண்டன், அதிமுக அதிமுக கூட்டணியை ஏன் மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்? அதற்கான காரணம் என்ன?
இல்ல, முக்கியமா ரெண்டு விஷயம் இங்க. ஒண்ணு வந்து தமிழகத்தினுடைய உரிமைகளை பாதுகாக்க தவறி தாரை வார்த்தவர்கள். இன்னொன்று தமிழகத்திற்கான உரிமைகளை அளிக்க விரும்பாதவர்கள். எனவே அந்த இரண்டு தரப்பினரையும் அதிமுக சுட்டிக்காட்டி அவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறது. இன்றைக்கு கச்சத்தீவை பற்றி நாம் இவ்வளவு பேசணுங்க. காவிரி தண்ணீரை இங்க தமிழ்நாட்டுக்கு பெற்றுத்தர முடியாமல் இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் அடியோடு வறண்டு போய்விட்டது. இப்போ அந்த மாநிலத்துடைய துணை முதலமைச்சர் கர்நாடகாவுல இன்றைக்கு கூட ஆவேசமா சொல்லியிருக்காரு, நான் அந்த மாநிலத்தின் முதல் துணை முதலமைச்சராக மட்டுமல்ல நீர்ப்பாசனத்துறை அமைச்சராகவும் வந்ததுக்கு காரணமே மேகதாது அணை கட்டியே தீர்வேன், அது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாங்கிறார். அப்ப இதை தட்டி கேட்கிற ஒரு தைரியம் இல்லாத ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக கூட்டணி வலுவிழந்து நிற்பதைத்தான் அதிமுக கடுமையாக சுட்டி காட்டியிருக்கிறதுங்க. அப்போ அடிப்படை நம்முடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற முயற்சிக்கிற ஒரு மாநில அளவிலான பிரச்சனை கூட தீர்க்க முடியாத ஒரு கட்சி எப்படி இந்தியா முழுவதும் பிரச்சனை தீர்க்க முடியுங்க? இப்ப நம்ம இந்தியாவை காப்பேன்னு சொல்லி ஒரு புறம் சொல்றாங்க, ஆனா தமிழ்நாட்டை காக்க முடியலையே. அப்ப இதையெல்லாம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஒவ்வொரு பகுதியும் விளக்கமா சொன்னார். மக்கள் அதை வந்து கூர்ந்து கவனிச்சாங்க, ஏற்றுக்கொண்டாங்க.
யாரிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க வேண்டும்?
ஏன்னா இல்ல, தமிழ்நாடும் திமுக தான் காக்கணுங்க. திமுக தான் தமிழ்நாடோட உரிமைகளை எல்லாம் தாரை வார்த்து கொடுத்தது.
சரி, தாரை வார்த்து யாருக்கு கொடுத்துட்டாங்க அவங்க?
அது காங்கிரஸ் ஆனாலும் சரி, பாஜக மத்திய அரசுங்க. அந்த மத்திய அரசு காங்கிரசும் அதாவது பாஜக இரண்டுமே அதை வசமாக வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை வஞ்சிக்குதுங்க. நீங்க உண்மையை சொன்னா தமிழ்நாட்டின் உரிமைகளை தமிழ்நாட்டினுடைய ஆட்சி பீடத்திருக்கிற திமுகவோட வந்தா முதல்ல மீட்க வேண்டும். இவர்கள் தான் தங்களுக்கு வசதி வரும் போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மத்திய அரசுக்கு அடிபணிந்து போய் தாரை மாத்துறாங்க. குறிப்பா ஈழத்துல எத்தனை பேர், ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க
இப்ப இப்ப மத்திய அரசுக்கு அடிபணிந்து தாரை வார்த்தது அப்படின்னு நீங்க பட்டியல் போட்டா எதை போடுவீங்க இப்ப?
இல்லையா? அதாவது நீங்க அதிமுக குறித்து நீங்க சொல்லலாமுங்க, ஆனால் திமுக அனைத்திலும் கடந்த காலத்தில் உடந்தையாக இருந்த விளைவாகத்தான் நம்மால் இப்ப கட்சித்தீவை ஏன் மீட்க முடியல? கட்சித்தீவை யார் யார் இருந்தா அதுக்காக என்ன போராட்டம் பண்ணாங்க? இந்த மேடையில இந்த தேர்தல் பிரச்சாரத்துல திமுக அதை சரியா பேசல. இப்ப காவிரி பிரச்சனை பத்தி மேடம் ஒண்ணும் இல்லை, நீங்க தெளிவா சொல்லுங்க. காவிரி பிரச்சனை எவ்வளவு வாழ்வாதார பிரச்சனை, இதை பற்றி திமுக மேடையில் பேச்சாரு பாருங்க, ஒரு வார்த்தை கூட பேசல. எரியடி வாழா பேனப்போடு இந்த மாதிரி தேவையற்ற வார்த்தைகளை தான் முதலமைச்சர் பயன்படுத்தினார் ஒழிய தமிழகத்தினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிறத பேசினா பாராட்டலாங்க, குறைச்ச மதிப்பு இல்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டுல அல்லது மத்திய ஆளுநர் இரண்டு கட்சியிலும் பாருங்க, இப்ப ஊழலை ஒழிப்போம்னு சொல்லிக்கிட்டு சூதாட்ட குழுக்களிடம் கோடிக்கணக்கில் ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. அண்ணன் தம்பி மாதிரி ஒரு பெரிய அண்ணன் பெருசா வாங்கியிருக்காரு, சின்ன அண்ணன் குறைவா வாங்கியிருக்காரு. அப்ப இரண்டு, ஒருத்தர் ஆறுநூறு கோடி, ஒருத்தர் பல்லாயிரம் கோடி. அப்ப இவர்கள் எப்படி வந்து அந்த சூதாட்ட கும்பல்களை தமிழ்நாட்டுல அறவே தடை செய்ய முடியுங்க?
அப்ப இதையெல்லாம் மக்கள் மத்தியில அதிமுக பொதுச் செயலாளர் எல்லா ஊர்லயும் சொன்னார். அதே மாதிரி கடந்த மூன்று ஆண்டுகளாக
இல்ல, அதாவது நடப்பது வந்து நாடாளுமன்ற தேர்தல், திரும்ப சட்டமன்ற தேர்தலுக்கான பட்டியல்களை தானே நீங்க வைக்கிறீங்க.
மேடம், எதுவாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனை மேடம், எதுவா இருந்தாலும் தமிழ்நாட்டு பிரச்சனை, தமிழர்களுக்கு இதுதான் பிரச்சனை. நீங்க நாட்டை ஆடுறதை முடிவு எடுத்துட்டு போங்க, ஆனா எங்களுக்கு பிரச்சனை இல்ல, தண்ணி இல்ல, விவசாயம் இல்ல, சிறு குறு தொழில்கள் கோவை திருப்பி ஈரோட்டுல அறவா பாதிச்சு போச்சுங்க. பனியன் தொழில் முழுமையா அழிஞ்சு போச்சு. கோடிக்கணக்கான மக்கள் வேலை தேடி வந்த பகுதியில இன்னைக்கு வேலையே இல்லாமல் திரும்ப செல்லுகிற நிலைக்கு காரணமானது பாஜக.
கோவை, அதாவது மேற்கு மண்டலத்துல பனியன் தொழில் ஏன் அழிஞ்சு போச்சு?
மத்திய அரசும் காரணம், மாநில அரசும் காரணம்ங்க. நீங்க புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போது சரி, இல்ல நான் சொல்றேன் நான் சொல்றேன் மேடம், புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போது இதே பனியன் தொழிலுக்கு சாயப்பட்டறை பிரச்சனைக்கு அவங்க பிரச்சனை வந்த போது இருநூறு கோடி ரூபாயை வட்டியில்லா கடனாக கொடுத்து அதை மீட்டவர்.
எப்போது இருந்து அழிந்து போச்சு?
இப்போ மாநில அரசு நிதிகள் இருந்தும் அந்த தொழில்களை பாதுகாக்க வேண்டும்ங்க. ஏன்னா இது வெறுமனே அந்நிய செலாவணி மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களின் ஒவ்வொரு மாவட்டத்தை சேர்ந்தவருடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிற பகுதி. நான் உதாரணம் மேற்கு மண்டலம் மட்டும் சொல்ல, பல மாவட்டங்கள் இந்த மாதிரி இருக்கு. நீங்க தென் மாவட்ட மக்கள் எல்லாம் வந்து அதிகமாக குவிந்து இங்க இருந்து வாழ் வாழ்வதற்கு காரணமாக உள்ள பகுதி. இது மத்திய அரசும் வஞ்சித்தது, மாநில அரசும் கண்டுக்கவே இல்லைங்க. மத்திய அரசு மீது பழி போட்டுக் கொண்டே தமிழ்நாட்டு மக்களையும் பழி தீர்த்திருக்கிறது இந்த அரசு. அப்ப இது எல்லாம்
சரி, நீங்க வந்து ஒரு மூன்று ஆண்டுகள் அதிமுக வந்து மத்திய அரசோட கூட்டணி இருந்தது. இந்த பனியன் தொழில், சாய கழிவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளை எத்தனை முறை நீங்கள் பாஜகவிடம் கூறி அவர்கள் அதை கேட்கல?
நீங்க அந்த மூன்று ஆண்டுகளை நீங்க பாருங்க, பனியன் தொழிலோ சிறு குறு தொழிலோ பாதிக்கப்படாமல் மிக கச்சிதமாக நிர்வாகம் நடத்தியது அதிமுக. முக்கியமான காரணம்னா மின் கட்டணத்தை பல வகையில குறைச்சாங்க.
சார், ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே மாதிரி பிரச்சனையை எம்எஸ்எம்இ செக்டார்ல கோயம்புத்தூர்ல வச்சாங்க.
இப்ப விசைத்தறி கூட
அதற்கு நான் மூன்று பேரை உதாரணம் சொல்லுவேன். இந்த பிரச்சனைகளை வந்து மூன்று கட்சிகள்ல இருந்து பேசினாங்க. முதல்ல வந்து ராகுல் காந்தி ஒரு தடவை வந்து பேசினார். வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில அங்க இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ செக்டார்ஸ்ல இருக்கிற முக்கிய தலைவர்கள் அவங்க பார்த்தாங்க.
ஆமா
முதல இன்றைய முதலமைச்சர் அவர் ஒரு டீம், அவர் வந்து முதல்ல ஒரு குழுவை அனுப்பி அவங்க அன்றைக்கு வந்து முன்னாள் அமைச்சர்களா இருந்தவங்க எல்லாம் சேர்ந்து பேசினாங்க. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு. அதன் பிறகு இவர் அங்கே போன பிறகு இவர் வந்து சில பேரை சந்திச்சு பேசினார். அப்படி இவங்க மூன்று தரப்புல இருந்து பேசியிருக்காங்க இல்லையா? அப்ப அதிமுக நீங்க கூட்டணியில இருந்தீங்க, அப்ப இந்த மூன்று ஆண்டுகள் அதை கேட்டு பேசியிருக்கலாமே
இல்ல, அதாவது மத்திய அரசை அன்றைக்கு நம்முடைய அண்ணன் அமைச்சர் தங்கமணி அவர்கள், மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் பி வீரமணி அவர்கள் நேரடியாக டெல்லிக்கு சென்று அங்கே இரண்டு மூணு நாள் இருந்து இதை வந்து அந்த கௌரவம் பார்க்காம நீங்க இதே பிரச்சனை மத்திய அரசு மாநில அரசு உறவோடு மத்திய அரசு இல்ல இல்ல இங்க வந்து சண்டை இல்ல மேடம், இங்க வந்து திமுக சண்டை போடுது.
சார். இதுல என்ன சார் கௌரவம் பாக்குறதுக்கு இருக்கு சார்? மக்களுக்கு போய் கேட்கிற ஒன்றுல என்ன சார் கௌரவம் பாக்குறது இருக்கு?
இல்ல மேடம், இங்க சண்டை போடுறாங்க. அதாவது இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாடு உரிமைகளை மத்திய அரசிடம் தைரியமாக கேட்க வேண்டும், மாநில அரசு மத்திய அரசு முறையில. அதை கூட செய்வதற்கு தயங்கியது திமுக அரசு. அன்னைக்கு அப்படியே எஸ் பி வேலுமணி அவர்களும் அண்ணன் தங்கமணி அவர்களும் டெல்லியில இரண்டு மூணு நாள் தங்கி இருந்து இந்த பிரச்சனை குறித்து அந்த துறை அமைச்சரிடம் பேசி, நீங்க ஒண்ணும் இல்ல மின்சாரம் இல்ல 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 மேடம், நான் பட்டியல வச்சுக்கிறேன்.
ஒரு தடவை கூட அவங்க அதை சொல்லலையே பத்திரிகையாளர் சந்திப்புல.
ஏதாவது தங்கமணி என்ன கொடுத்த பட்டியல் இருக்குது, வேலுமணி கொடுத்த பட்டியல வச்சுக்கிறேன், காட்டுற மாதிரி. நீங்க மின்சார தட்டுப்பாடே இல்லாமல் தொழில்துறையினருக்கு பாதிப்பே இல்லாமல் ஆட்சி நடத்தியது அதிமுக அரசு. முக்கியமா தான் வேணும் மேடம். அதே மாதிரி இன்னைக்கு பாருங்க, குடிநீர் பிரச்சனை தலைவிரிச்சாடுது, விவசாயம் பண்ற அளவுக்கு மிக கடுமையா வறட்சி. அப்ப இதுக்கு முன்கா முன்கூட்டியே திட்டமிட்டு அரசு
சார் நீங்க பெங்களூர் பக்கம் தான் போயிட்டு வந்து பேசுறீங்களோன்னு தெரியல எனக்கு.
இல்ல மேடம், இந்த பெங்களூர் போர்டு தமிழ்நாடு இருந்து பேர் சொல்றேன். அதாவது நீங்க தமிழ்நாட்டுடைய அரசு இன்னைக்கு இருப்பவர்கள் அமைச்சர் எல்லாமே சண்டை போர்ல கவனம் செலுத்துறாங்களுடைய இங்க இருக்கிற மக்களுக்கு ஏதாவது சாதித்து கொடு கொடுப்போம்ங்கிற அக்கறை இல்லாம இருக்காங்க.
பேசுவோம் சார், பேசலாம் சார்.
பாருங்க, கடந்த காலத்தில் திமுக ஐநூத்தி இருபது வாக்குறுதி அளித்தது. பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய அளவில் நதிகள் எல்லாம் இணைப்போம், விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய மறுமலர்ச்சி கொடுப்போம்னு சொன்னாங்க. அப்ப இந்த இரண்டு கட்சிகளுமே இப்ப குறிப்பிட்ட மாதிரி ஒன்று கொள்கை, இன்னொன்று தேர்தல் வாக்குறுதி. தேர்தல் வாக்குறுதிகளை அளவுக்கு அதிகமாக மக்கள் கஷ்டப்படுகிற போது அரசியல் கட்சிகள் வந்து எப்படியாவது வெற்றி பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி அதை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தவர் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில இருந்தாலும் கூட மக்களை மாறி மாறி ஏமாத்துறாங்க. இன்றைக்கு அதான் திமுக பண்ணுது, பாஜக பண்ணுது. அப்ப இந்த இரண்டு கட்சிகளும் கடந்த தேர்தலில் செய்த அதே மோசடியான பொய்யான விஷயத்தை இன்றைக்கும் செய்கிறது, பாஜகவும் செய்கிறது. எனவே இரண்டு கட்சிகளும் செய்வது தேர்தல் வாக்குறுதிகள் வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்ற முடிகிறது. அதிமுக அப்படி இல்லை, சொன்னதை நிச்சயமாக அதிமுக செய்யுங்க, சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் என்று.
நன்றி.